வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் ஃபஜ்ர் தொழுதாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு சொல்லுங்கள் எல்லோரும். ம். எப்போ அனுப்புனது எப்போ வருது பாரு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலூ கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தில்லாஹ ஃபகத் வரசூலுஹு இல்லல்லாஹ ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் புகழ்கிறோம், அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விட்டானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பருக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உண உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ் அஞ்சுங்கள் நேரம் என சொல்லியே சொல்லுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக பாவமணி உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் சிறந்தது காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உரியா உருவானவையாகும் ஆகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அலைக்கும் சலாம்.
அவங்களுக்கு தெரிஞ்சே நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் ஒரே விஷயம் தர்கா. தர்காவை யாரை வந்து தர்காவுக்கு போகிறீங்களோ அவர்கள் முன்கூட்டியே அவர்களுக்கான முன்னேற்பாடை செய்து கொண்டு விட்டார்கள் என்று அர்த்தம். நரகத்துக்கு தர்காவுக்கு போய் கொண்டே இருக்காதீங்க. தர்கா வந்து மிக கேவலமான ஒரு விஷயம், அதுக்கு போகாதீங்க. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பதினோராவது அத்தியாயம் நூற்றி ஓராவது வசனம் நம்ம ஆரம்பிக்க போகிறது. அவர்களுக்கு நாம் தீங்கிழைக்கவில்லை, மாறாக அவர்கள் தமக்கு தாமே தீங்கிழைத்தனர். உமது இறைவனின் கட்டளை வந்தபோது அல்லாஹ்வை அன்றி அவர்கள் அழைத்து வந்த கடவுள்கள் அவர்களுக்கு சிறிதளவும் உதவவில்லை. அவர்களுக்கு நட்டத்தை தவிர வேறு எதையும் அவை அதிகப்படுத்தவில்லை. அநீதி இழைத்த ஊர்களை பிடிக்கும் போது இவ்வாறே உமது இறைவன் பிடிக்கிறான். அவனது பிடி துன்பம் தருவது கடினமானது. மறுமையின் வேதனை அஞ்சுவோருக்கு இதில் தக்க பாடம் உள்ளது. அதுவே மக்கள் ஒன்று திரட்டப்படும் நாள். அதுவே அனைவரும் இறைவனின் முன்னால் நிறுத்தப்படும் நாள். குறிப்பிட்ட காலக்கெடுவுக்காகவே அதை பிற்படுத்தி வைத்துள்ளோம். அது ஏற்படும் நாளில் எவரும் அவனது அனுமதியின்றி பேச முடியாது. அவர்களில் கெட்டவர்களும் உள்ளனர், நல்லவர்களும் உள்ளனர். கெட்டவர்கள் நரகில் இருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு கழுத்தை கழுதையின் கத்தலும் அலறலும் இருக்கும். வானங்களும் பூமியும் நிலையாக இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். உமது இறைவன் நாடியதைத் தவிர உமது இறைவன் நினைப்பதை செய்வான். சிறப்பு. நல்லோர் சொர்க்கத்தில் இருப்பார்கள். வானங்களும் பூமியும் நிலையாக இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். உமது இறைவன் நாடியதைத் தவிர அது குறைவில்லாத அருட்கொடை. அவர்கள் வணங்குவதில் அவர்களிடம் சான்று இருக்குமோ என நீர் சந்தேகத்தில் இருக்கிற இருக்காதீர். முன்பு தமது முன்னோர்கள் வணங்கியது போலவே அவர்களும் வணங்குகின்றனர். குறைவின்றி அவர்களுக்குரிய பங்கை நிறைவாக நாம் வழங்குகிறோம். மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம். அதில் கருத்து வேறுபாடு கொள்ளப்பட்டது. உமது இறைவனிடமிருந்து விதி முந்திருக்காவிட்டால் அவர்களிடையே தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும். அவர்கள் அதில் பெரும் சந்தேகத்திலேயே உள்ளனர். ஒவ்வொருவருக்கும் அவ அவர்களின் செயல்களுக்கான கூலிகளை உமது இறைவன் முழுமையாக வழங்குவான். அவர்கள் செய்வது பற்றி அவன் நன்கறிந்தவன். உமக்கு கட்டளையிட்டவாறு நீரும் திருந் திருந்தியவர்களாக உம்முடன் இருப்போரும் உறுதியாக நில்லுங்கள். வரம்பு மீறாதீர்கள். நீங்கள் செய்வதை அவன் பார்ப்பவன்.
அநீதியிழைத்தோர் பக்கம் சாய்ந்து விடாதீர்கள். அவ்வாறு சாய்ந்தால் உங்களை நரகம் தீண்டும். அல்லாஹ் என்று உங்களுக்கு எந்த பாதுகாவலரும் இல்லை. பின்னர் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். பகலின் ஒரு ஓரங்களிலும் பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் பகுதிகளிலும் தொழுகை நிலைநாட்டுவீராக. நன்மைகள் தீமைகளை அழி நன்மைகள் தீமைகளை அழித்துவிடும். படிப்பினை பெறுவோருக்கு இது அறிவுரை. பொறுமையை கடைபிடிப்பீராக. நம் நன்மை செய்தோரின் கூலியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். நாம் காப்பாற்றிய சிலரை தவிர உங்களுக்கு முன் சென்ற தலைமுறையினரில் பூமியில் குழப்பம் செய்வதை தடுக்கும் நல்லோர் இருந்திருக்க கூடாதா? அநீதியிழைத்தோர் சொகுசு வாழ்க்கையில் மூழ்கினார்கள். அவர்கள் குற்றவாளிகளாகவும் இருந்தனர். ஊரார் சீ ஊரார் சீர்திருத்துவோராக இருக்கும் நிலையில் அநியாயமாக ஊர்களை அல்லாஹ் அழிக்க மாட்டான். உமது இறைவன் நாடியிருந்தால் மனிதர்களை ஒரே சமுதாயமாக ஆக்கியிருப்பான். அவ்வாறு நாடாததால் உமது இறைவன் அருள் உமது இறைவன் அருள் புரிந்தவர்களைத் தவிர மற்றவர்கள் முரண்பட்டவராகவே நீடிப்பார்கள். இதற்காகவே அவர்களை அவன் படைத்தான். மனிதர்கள் மற்றும் ஜின்கள் அனைவராலும் நரகத்தை நிரப்புவேன் என்ற உமது இறைவனின் வாக்கு முழுமையாகிவிட்டது. தூதர்களின் வரலாற்றில் உமது உள்ளத்தை பலப்படுத்தும் அனைத்தையும் உமக்கு கூறுகிறோம். உண்மையும் அறிவுரையும் நம்பிக்கை கொண்டோருக்கு போதனையும் இதில் உமக்கு உள்ளது. உங்கள் நிலையில் நீங்கள் செயல்படுங்கள், நாங்களும் செயல்படுகிறோம் என்று நம்பிக்கை கொள்வதில் கொள்ளாதோருடைய நம்பிக்கை கொள்ளாதோரிடம் கூறுவீராக. எதிர்பாருங்கள், நாங்களும் எதிர்பார்க்கிறோம் என்று கூறுவீராக. வானங்களிலும் பூமியிலும் மறைவானவை அல்லாஹுக்கே உரியன. அவனிடமே அனைத்து காரியம் அனைத்து காரியமும் திருப்பப்படும். எனவே அவனையே வணங்குவீராக, அவனையே சார்ந்திருப்பீராக. நீங்கள் செய்வதை செய்பவற்றை உமது இறைவன் கவனிக்காதவனாக இல்லை. சதக்கல்லாஹுல் அலீம். நாளைக்கு பன்னெண்டு பார்ப்போம். நேற்று வந்து லூதுடைய சமுதாயத்துக்கு மலக்குமார்கள் அனுப்பப்பட்டாங்க. அவர்கள் வந்து இப்ராஹிம் நபிக்கு யாக்கூபும் யஹையாவும் யாக்கூபுமா இஷாக்கா நற்செய்தி கூறினாங்க. அதுக்கப்புறம் லூதுடைய லூது நபியுடைய சமுதாயத்துக்கு சென்று பேசிக்கிட்டு இருக்கும்போது நூ லூது நபியிடம் அந்த கயவர்கள், அதாவது ஓரினை சேர்க்கையாளர்கள், லூது நபியோட சமுதாயம் ஃபுல்லாக ஓரினை சேர்க்கையாளர்கள் தான். அவர்களுடைய மனைவியும் அதிலே தான் சேர்ந்திருக்காங்க.
அப்போ லூத் நபி வந்து இறைவனிடம் வேண்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து இறைவன் மலக்குமார்களை அனுப்பி அங்கே வந்து அவங்கள கூற விட்டு அவங்க வந்து நபி லூத் நபி வந்து திரும்பி பார்க்காம போயிடுறாங்க. அந்த ஊரை என்ன பண்ணுறான்ல, கல்மலையை போட்டு ஒரே பிரட்டு, கீழே வந்து மேலேயும் மேலே வந்து கீழேயும் வைக்கிறான். சரியா? அந்த மாதிரி தான் இப்போ என்ன பண்ணுறாங்க இங்கே, எல்ஜிபிடி கியூ ஃபோர் பிங்கிற பேர்லாம் வந்து கல்யாணம் பண்ண மாட்டோம், குழந்தை பெற்றுக்க மாட்டோம், ஆணும் ஆணும் சேர்ந்துக்குவோம், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்துக்குவோன்னு ஒரு சமுதாயம். அந்த சமுதாயத்துக்கு கார்ப்பரேட் நாய்கள் என்ன பண்ணுது, நிதி உதவி பண்ணுது. அது பத்தாமல் ப்ரொமோஷன் பண்ணுது. எல்லா மால்லையும் எல்லா நிகழ்ச்சிகளிலையும் எல்லா சாப்பாட்டு உணவுகளையும் என்ன பண்ணுது, கலருங்கிற ஒரு விஷயத்தை காட்டி, ரெயின்போங்கிற விஷயத்தை காட்டி அந்த நாய்ங்க வந்து அந்த நாய்ங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணுது காசு கொடுத்து. அப்படி பண்ணினா அந்த கடைக்கு எக்கனாமிக் லெவலில் வந்து அவங்கள வந்து கீழே இறக்குறாங்க, உதவிகள் தர மாட்டாங்க, கடன் தர மாட்டாங்க. அப்போ இந்த உலக லெவலில் இந்த இந்த நாய்களை வந்து இந்த நாயின்னு சொல்கிற ஜந்துக்களை வந்து இது பண்ணுது. இதை வந்து அரசாங்கங்கள் பேசணும், பேசாத பேச மாட்டாங்க. ஏன்னா கேட்டேன்னா அவங்க ஒரு அவங்களுக்கு உயிர், அவங்க உணர்வுகளை மதிக்கணும். எதை மதிக்கணுமோ அதை தான் மதிக்கணும், இல்லைன்னா போட்டு மிதிக்கணும். அதுதான் உண்மை. சட்டங்கள் வந்து நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் தான் கட்டுப்படணுமே தவிர இந்தமாரி உணர்வுகளுக்கெல்லாம் கஷ்டம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அசிங்கமாக போயிடும். என்ன, ஒரு ஜெனரேஷன் வரணும், ஒரு குழந்தை பிறந்தால் தான் அடுத்தடுத்த விஷயம் ஜெனரேஷன், அடுத்தடுத்த விஷயம் பொருளாதாரமும் சரி சமம் சமநிலையில் இருக்கும். தெரிஞ்சுக்கிட்டே இந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்தமாரி அதிகாரத்தில் உள்ள நாய் ஜந்துக்கள் இந்த காரியங்களை செஞ்சு பார்க்குது. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் வேறு வேலை இல்லை, எதையாவது செஞ்சு பார்க்கணும், டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கணும், மாறுதலை செஞ்சு பார்க்கணும்னு சொல்லிவிட்டு மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. இதை ரொம்ப எதிர்க்கிறார் ட்ரம்ப் வந்து ரொம்ப எதிர்ப்ப எதிர்க்கிறாரு. அதேமாரி புட்டினும் ரொம்ப எதிர்க்கிறாரு. சரியா இல்லையா? இது அறவே வந்து அசிங்கமான ஒரு விஷயம். இதுங்கெல்லாம் வந்து ஜந்துக்கள்ங்கிற ஒரு கோட்பாட்டில் தான் அவங்களாம் இருக்காங்க. இப்போ அதனாலேயே அவங்களுக்கெல்லாம் பல பிரச்சனைகள் உண்டாக்குறாங்க இந்த இந்த ஜந்துக்கள் எல்லாம் சேர்ந்து. சில ஜந்துக்கள் இருக்குது, ஆணாகவே இருந்தாலும் சரி சம்பாதிக்கிறதுக்காக தன்னுடைய உறுப்பை அறுத்துட்டு அது வந்து உட்காந்துக்கிட்டு அதில் வந்து சம்பாதிச்சிக்கிட்டு இருக்கு நாய்ங்க. நோகாமல் சம்பாதிக்கணும் எப்படிங்கிறது இந்த நாய்களுக்கு, இந்த ஜந்துக்களுக்கு இதாக இருக்கும். இது அல்லாஹ் வந்து அறவே வெறுக்கிறான். அந்த ஊரையே வந்து என்ன பண்ணிட்டான், தலைகீழ புரட்டி போட்டான். சரியா இல்லையா? பல நாடுகளில் வந்து கல்யாணம் இல்லாதனால, குழந்தை பெறாமதனால ஆட்கள் இல்லை. எல்லாம் அவங்களும் அந்த வயசு அடையும் போது அடுத்த ரீசோர்ஸ் இல்லை செய்யறதுக்கு. அடுத்த நாட்டிலேருந்து கடன் வாங்குற அளவுக்கு மக்களை வந்து கடன் வாங்குற அளவுக்கு அந்த கண்ட்ரிகள்லாம் இருக்குது. கேட்டால் நியூ அப்டேட்டு, நியூ ஜெனரேஷன் அப்படிங்கிற பேரில். அதேமாரி இப்போ ரீசெண்டாக வந்து சவுதியில் வந்து மக்கா வடிவத்திலே வந்து ஒரு நிகழ்ச்சி, ஒரு மேடை அமைச்சு அதில் வந்து கேட் வாக்கு மாதிரி போட்டு அதில் வந்து அரைகுறையான ஆடைகளை போட்டுக்கிட்டு ஒரு லெபனான் லெபனான் சார்ந்த ஒரு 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 க ஒரு ஜந்து, அது அது ஒரு ஜந்து இந்த நிகழ்ச்சி நடத்தியிருக்கு. ஃபேஷன் டிசைனர் மாதிரி பல பேர் இப்போ வந்து பொருள் உயர்த்திக்கிட்டு இருக்காங்களாம். ஏன் அப்படி செஞ்சீங்கன்னு இந்த புனித மண்ணில், இந்த இந்த ஊரில் ஏன் அப்படி செய்கிறீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பாருங்கள், ஒரு நிகழ்ச்சி தான், அந்த சாதாரண நிகழ்ச்சியை நடத்தணும்னு இது பண்ணிட்டாங்க, நடத்துகிறாங்க. ஆனால் அதுலேயும் பாருங்கள், நுணுக்கமாக அந்த நாய் மக்கா வடிவிலேயே வந்து அந்த டிசைன் பண்ணியிருக்கு அந்த மேடையை. இந்த நாய்ங்க எல்லாமே, இந்த ஜந்துக்கள் எல்லாமே வந்து இஸ்லாத்தை கெடுக்கிற மாதிரியே தான் எல்லாம் செய்வாங்க. கேட்டால் நாகரிகம், எக்கனாமிக்கு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இந்த கார்பரேட் நாய்ங்க, கார்பரேட் ஜந்துக்களோடு சேர்ந்துக்கிட்டு இந்த நியூ ஜன் ஜந்துக்கள் எல்லாமே இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. நல்லா பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். இவர்களை எப்படி பிடிக்கணுமோ அங்கே பிடிப்பான், எப்படி அழிக்கணுமோ அப்படி அழிப்பான். எல்லாரும் ஒன்றே ஒன்று தான், துவா செய்யணும். இஸ்லாத்தை அழிக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் இந்த ஜந்துக்கள் என்ன பண்ணுதுங்க, நாகரிகம் என்ற பெயர்லையும் புது புது காரியங்களை கொண்டு வந்துக்கிட்டு யாரோ ஒருத்தவங்க செய்ய, ஒரு நான் முஸ்லீம் ஒரு ஒரு நிறைய மறுப்பாளர் செய்கிறத எப்படி என் எப்படி ஆயிடுச்சு பாருங்க. போட்டி போட்டுக்கிட்டு செய்கிறாங்க. காரணம் பணமா, பணம் வந்து லெவலாக ஸ்டேபிளாக வச்சுக்கிறாங்களாம். எப்படி ஆடை அவுத்து போடுறது, ஓரின சேர்க்கை அப்படிங்கிற மாரி விஷயங்கள்லாம் வந்து செய்கிறது வந்து எக்கனாமிக்கு வந்து இப்படி ஸ்டேபிளாக இருக்கான். இதுதான் மக்களும் விரும்புகிறாங்களாம் அப்படிங்கிற மாதிரில போகிறாங்க. என்னத்தை சொல்கிறது, அல்லாஹ் வந்து அனைத்தையும் குரானில் வந்து அழகான முறையில் சொல்லியிருக்கான். ஒன்றுத்தையும் அவன் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் சொல்லியிருக்கான். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எல்லோரும் துவா செய்யுங்க. இந்தமாரி சமுதாயங்களை வெறுங்க, ஆதிக்காதீங்க. உணர்வுகள்ங்கிறது வந்து எப்படி சொல்கிறது, அது வந்து சீராக யார் மேலே வைக்கணுமோ அவங்க மேலே வைங்க. ம் இந்தமாரி ஜந்துக்கள் மேலே வச்சுக்கிட்டு அதுவும் ஆதரவு கவர்மெண்ட்டு ஆதரவு கொடுக்குற அளவுக்கு இருக்குது. ஒரு சமுதாய சீர்கேடை செய்கிற ஜந்துக்களை வந்து கவர்மெண்ட் ஆதரித்து அதுக்கு ஆதரவு கொடுக்குறதுன்னா எப்படி இருக்குது பாருங்கள். என்ன காரணம்? பணம்.
நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிங்க, உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிங்க, உலக அரசியல் படிங்க. எல்லாரும் அவங்களாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் முடியும். இவங்களாம் தெரிஞ்சிக்காத ஒரே காரணங்களால தான் இவங்களாம் இவங்க இந்தமாரி ஆளுங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களெல்லாம் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்கிற மாரி எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இது இல்லையா? நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்? துவா செய்யணும். இதெல்லாம் மேலே வந்துச்சுன்னா மனித சமுதாயமே சீர்கெட்டு போய்விடும். சீர்கெட்டு போகிற நிலமையில வந்துச்சுன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான்? நம்மள முடிச்சிருவான். Good morning, good morning. நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து வெறுக்கணும். என்ன மனிதாபிமானத்தெல்லாம் வந்து முடிஞ்சிச்சா? சவுண்டே இல்லையா? ரொம்ப சந்தோஷம். சவுண்டே இல்லையா? ம், அப்படியா இருக்கு? மைக்கு கூட ஆன்ல தானே சவுண்டு இல்லை?
மைக் கூட ஆன்ல தான்.
சத்தமாக பேசுங்களாவா? சரி சரி, அதான் பாருங்க.
சவுண்ட் இல்ல.
அப்படியா? நான் வேற பயந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நானும் கிளம்புறேன், ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு. மிக்க மகிழ்ச்சி. சரியா? மனித குலத்துக்கு எதிராக என்ன விஷயம் நடந்தாலும் அதை வந்து ஆதரிக்காதீங்க, அதை வெறுங்க, உங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிங்க. சரியா? எந்த ஒரு சின்ன கருத்தாக இருந்தாலும் தெரிவிச்சிருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டியும் அவங்களும் உயிர் தான், அவங்களும் மனித இனம்தான் அப்படிலாம் பேசிக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா அந்த மனித இனம் என்ன பண்ணுன்னா நம்ம இனத்தை அழிச்சிட்டு அந்த இனங்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் அதுவும் அழிஞ்சு போயிடும். அதனால் வந்து இந்த இந்தமாரி கேடுகட்ட ஜந்துக்களை வந்து ஆதரிச்சுக்கிட்டு, சரியா, இது பண்ணாதீங்க. அவ்வளோதான் விஷயம். உங்களையும் அந்த உங்களையும் என்னையும் வந்து என்ன சொல்கிறது, அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அருள் புரிவாக அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் என்று சொல்லி வாஹிர்தானா வாஹிர்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் பார்த்துக்கங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.